Tenali Raman கதைகள் தொண்ணூற்றி எட்டு. அரசரின் நிழல். விஜயநகர சாம்ராஜ்யத்தில் ஒரு நாள் அரசர் Krishnadevarayar தனது அரண்மனையில் ஒரு வித்தியாசமான போட்டியை நடத்தினார். யாரால் மிகச்சிறந்த பரிசு கொண்டு வர முடிகிறதோ அவரே வெற்றி பெற்றவர் என்று அறிவித்தார். அரண்மனை பண்டிதர்கள், அமைச்சர்கள் அனைவரும் விலை மதிப்புள்ள ரத்தினங்கள், பொற்காசுகள், அபூர்வ பொருட்களை கொண்டு வந்தனர். ஆனால் தெனாலிராமன் மட்டும் எதையும் கொண்டு வரவில்லை. அரசர் சிரித்தார். நீ எதையும் கொண்டு வரவில்லை, அதனால் நீ தோற்றுவிட்டாய். அப்போது தெனாலிராமன் சொன்னான், மன்னா, நான் கொண்டு வந்த பரிசு அறிவு. இதோ உங்களுக்கான ஒரு சோதனை. அவன் ஒரு சிறிய காகிதத்தில் அரசரின் நிழல் என்று எழுதி அதை மடித்து அரசரிடம் கொடுத்தான். அரசர் குழம்பினார். இதன் அர்த்தம் என்ன? தெனாலிராமன் விளக்கினான். மன்னா, எந்த பொருள் பரிசாக வந்தாலும் அது உங்களைப் போல மதிப்புமிக்கது அல்ல. ஆனால் உங்கள் நிழல் எப்போதும் உங்களுடன் இருக்கும். அதுவே உண்மையான பரிசு. அரசர் ஆச்சரியப்பட்டார். மற்றவர்கள் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் வெளிப்புற அழகு, ஆனால் தெனாலிராமன் காட்டியது உள்ளார்ந்த சிந்தனை. அரசர் சிரித்து கொண்டே கேட்டார், சரி, நீயே வெற்றி பெற்றாய், ஆனால் உன் பரிசு எங்கே? தெனாலிராமன் அந்த காகிதத்தை திருப்பி காட்டினான். அதில் மறுபுறம் எழுதப்பட்டிருந்தது, அரசரின் நிழல் சமம் நாட்டின் நம்பிக்கை. ஒரு நல்ல அரசன் தனது நாட்டிற்கு நிழல் போல பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அந்த உண்மையை நினைவூட்டிய தெனாலிராமனின் பரிசுதான் மிகச்சிறந்தது என்பதை அரசர் உணர்ந்தார். அவர் மகிழ்ச்சியுடன் தெனாலிராமனை பாராட்டினார். நீதி. தங்கம் வைரம் எல்லாம் வெளிச்சம் தரும், ஆனால் அறிவு உள்ளத்தையே ஒளிரச் செய்யும். இப்போ தம்ப்நெயில் அப்படிங்கிறத உங்களை கிளிக் பண்ண வைக்கும், ஆனால் உள்ளே இருக்கிற கண்டென்ட்டு தான் உங்களுக்கு உண்மையான என்ஜாய்மெண்ட்டு தரும். ஸோ இந்த சேனலில் அப்படிப்பட்ட கண்டென்ட் இருக்குன்னு நம்புங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.